ரஷ்யாவில் குளிர்கால ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் சோச்சி நகரில் நடைபெற்ற வான வேடிக்கை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வியக்க வைத்தது. சோச்சி நகரில் குளிர்கால ஒலிம்பிக் போட்டி வரும் 7ஆம் தேதி தொடங்க உள்ளது. உலக நாடுகளில் இருந்து வரும் வீரர்களை வரவேற்கும் விதமாக ஒலிம்பிக் அரங்கம் நேற்று வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. அப்போது நடைபெற்ற வான வேடிக்கை நிகழ்ச்சிகளால் சோச்சி நகரமே வண்ணமயமாக காட்சியளித்தது. அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக சோச்சி நகரை அழகுபடுத்தும் பணியும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. வீதிகளில் செயற்கை நீரூற்று அமைப்பது, பனிக்கட்டி சிற்பங்களை செதுக்குவது என கலைஞர்கள் தீவிர முன்னேற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்.